இப்போ உங்களுக்கு தமிழுக்காக வாழ்ந்த ஒரு தமிழனை பற்றி தான் சொல்ல போகிறேன். தோழர் ஜீவா அப்படிங்கிற ஒரு நான் நம்ம நாஞ்சில் நாட்டு நாஞ்சில் நாட்டில் நாஞ்சில் நாடு நான் இப்போ கன்னியாகுமரி நாகர்கோவில் பக்கத்தில் கன்னியாகுமரி பக்கத்தில் உள்ள ஊர் அது. அங்கே வந்து இந்த சொரிமுத்து அப்படிங்கிற ஒரு த குடும்பத்தில் பையனுக்கு பேர். அவர் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் நிறையா போராட்டங்கள் நடத்தி, தோல் அந்த காலத்தில் பெண்கள் வந்து தோள் சேலை மேலே தோள் சேலை போடக்கூடாது, அதுக்கு வரி கட்டணும். அது வரி என்ன அப்படி என்ன வரின்னா அந்த அவங்களுடைய அந்த உறுப்புக்கு தகுந்தாப்புல வரி அதிகமாக்குவாங்களாம். அதுக்காக உடம்பு பெருசான பெண்களோட கல்யாணம் பண்ண மாட்டாங்க, ஏன்னா அதுக்கு வரி அதிகமாக கட்டணுமா அப்படிங்கிற அந்த அடிமைத்தனம். பண்ணையார்களும் நிலத்து நிலச்சுவான்களும் ஜமீன்தார்களும் ஏழைகளையும் தாழ்த்தப்பட்டவங்களையும் ரொம்ப அடக்குமுறை நடந்ததுக்காக அந்த போராட்டத்தில் கலந்து அதுக்காக நிறைய போராட்டம் நடத்தினார் இந்த ஜீவா. அவர் தன்னுடைய அவர் பேர் அப் அப்பா அம்மா வச்ச பேர் சொ சொரிமுத்து. ஆனால் இவர் தன்னுடைய இப்போ தான் படித்தவருடைய ஆசிரியர் பேரையே அந்த தான் ஜீவான்னு வச்சு போராட்டம் நடத்தினார். அப்போ அவரோட ஐயா வைகுண்டர் இன்னும் நிறைய பேர் நிறைய பேர் சேர்ந்து போராட்டம் நடத்து நடத்துகிறாங்க. அது என்ன, நம்ம தென் மாவட்டத்தில் பெண்கள் வந்து ரொம்ப கேவலமாக நடத்தப்பட்டதை எதிர்த்து போராடி மட்டுமில்லை, நாட்டுக்காகவும் நிறையா தமிழ் நிறைய இலக்கியம் படித்தவர். தமிழில் ஒவ்வொரு இதுலேயும் தமிழுக்காக உழைச்சவர் மட்டுமில்லை, சட்டமன்ற தேர்தல் என்னென்னு சட்டமன்றத்தில் தமிழில் தான் பேசணும், தமிழ்நாடுங்கிற பேரை அப்போல்லாம் சென்னை மாகாணம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் சென்னை மாகாணங்கிற பேர் இல்லாமல் தமிழ்நாடு அப்படின்னு தான் வைக்கணுங்கிற பேரை முத முதல்ல சொல்லி வைக்க சொல்லி வற்புறுத்துறது தான் ஜீவா தான். அப்புறம் அதோட ச சட்டமன்றத்தில் பிற மொழி பேசக்கூடாது, தமிழ் மொழி தான் பேசணும் அப்படிங்கிறதையும் உறுதியாக பேசி தான் தமிழில் தான் பேசுவார். ஆனால் பேசினார்னா நல்லா நல்லா திறம்பட பேசுவார். அவருடைய பேச்சுக்கு மக்கள் அப்படியே கட்டுப்பட்டு அப்படியே அப்படியே ம மவுடி கேட்ட நாதம் போல் அப்படியே நாகம் மாதிரி அடங்கி அப்படியே கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவ்வளோ அவ்வளோ இப்போ சொற்பொழி ஆற்றக்கூடியவர். ஒரு தடவை அவர் நே காந்தியை பார்க்கும்போது காந்தி கேட்ட நிறையா சேவாசிரமங்கள், சேவாசிரமம் என்ன அனாதை விடுதிகள் மாதிரி வச்சு நடத்துனாங்க. அப்போ தென்காசி பக்கத்தில் ஒரு இடத்துல ஒரு ஆசிரமத்தில் அப்போ பிராமணர்களுக்கு சா சாப்பாடு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு சாப்பாடு அதை செய்யக்கூடாது, அதை தடுத்து தடுத்து நிப்பாட்டணும், எல்லாருக்கும் ஒரே சாப்பாடு தான் போடணும் அப்புறம்னால அது பிரச்சனை வந்து அங்கே அந்த இடத்துக்கு வேறு இடத்துக்கு தானே காந்தி ஆசிரமம்னு ஒன்று அமைச்சு அதுக்கு த த பொறுப்பேற்று அது எல்லா மக்களையும் ஒன்று போல் இடத்துக்கு எல்லாருக்கும் கல்வி எப்படி பொது உடைமையோ அதே மாதிரி உணவும் உடையும் பொது உடைமையாக இருக்கணும். இந்த உணவு உணவு கட்டுப்பாடு அந்த உடை கட்டுப்பாடெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கு செயல்படுத்துறப்போ காந்தி அந்த பக்கம் அந்த ஆசிரமத்துக்கு பேர் காந்தி வச்சதுனால ஒரு தடவை காந்தி அந்த ஆசிரமத்துக்கு வராரு. இப்போ காந்தி கேட்குறாரு, உங்களுக்கு என்ன சொத்து இருக்குது அப்படிங்கிறாரு. எனக்கே சொத்து, கருங்கலுக்கே சொத்து, எனக்கு இந்தியா தான் சொத்து அப்படிங்கிறாரு. உடனே அவர் காந்தி சொல்கிறாரு, இந்தியா உங்கள் சொத்து இல்லை, நீங்கள் தான் இந்தியாவுடைய பெரிய பெரிய சொத்து அப்படின்னு அவரை பாராட்டி பேசுகிறாரு. அது மாதிரி ராஜ ராஜாஜிக்கு இவரு ராஜாஜி வந்து ஒரு ஐயங்கார் வகுப்பை சே உயர்ந்த வகுப்பை சேர்ந்தவர். அதனால் அவர் கொண்டு வர்ற திட்டங்களுக்கு, அதாவது ஒரு வேளை தான் படிக்கணும், ஒரு வேளைலாம் அவங்க கொலை தொழிலை ஆசாரி ஆசாரி வேலையை பார்க்கணும், கொல்லனா கொல்லை வேலையை பார்க்கணும், வண்ணா அவன் வேலையை பார்க்கணும், அப்படி ஒரு ஒரு ஜாதியுள்ள வேலையை தான் பார்க்கணும், மேற்கொண்டு படிக்கக்கூடாது அப்படிங்கிறத கொண்ட திட்டம் கொண்டப்போ அதை மறுத்து எதிர்த்து போராட்டம் பண்ணது ஜீவா தான். ஏன்னா எல்லாரும் படிக்கணும், அவங்கவுங்க கொலை தொழிலை விட்டு அடுத்த தொழிலும் செய்யக்கூடிய உரிமையை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது பண்ணார். இப்போ எதிர்த்து போராடி இது இந்த போராட்டம் நடத்தி ஒவ்வொரு தடையும் ஜெயிலில் அடைக்க ஜெயிலில் அடைப்பாங்க. ஒரு தடவை அவர் வந்து ஏறினா ரயிலு இறங்குனா ஜெயிலுங்கிற மாதிரி தான் அவர் போராட்டம் நடத்தி ஒவ்வொரு தடவையும் ஜெயிலில் அடைப்பட்டுப்பார். ஒரு தடவை ரயிலில் வந்து இறங்கி ஒரு இடம் ஸ்டேஷனில் இறங்கும்போது அவரை வரவேற்கிறதுக்காக மக்கள் வந்து அவர் என்னன்னு சொல்கிறது, வந்து ஒரு இவ்வளோ பெரிய மனுஷன் நம்ம வந்து அண்ணாங்கிறதா எப்படி அவர் தோழர். அவருக்கு அப்புறம் அந்த காங்கிரஸ் வந்து அவர் க கம்யூனிஸ்டாக மாறிட்டார். ஏன்னா காங்கிரஸுடைய இயக்கத்தில் பணக்காரங்க தான் நிறையா இருக்கிறாங்க, ஏழைகளுக்கு ரொம்ப வித்தியாசம் பார்க்குறாங்கனால கம்யூனிஸ்டாக மாறிட்டார். அதனால் அவர் தோழர் ஜீவான்னு தான் சொல்லுவாங்க. ஒரு தடவை ரயிலில் வந்து இறங்கும்போது, ஸ்டேஷனில் இறங்கும்போது அவரை வரவேற்கிறதுக்காக ரெண்டு மூணு மக்கள் வந்து வரவேற்கிறாங்க. அப்புறம் சொல்கிறாரு, ஏதாவது டீ சாப்பிட்லாமா அப்படிங்கிறாரு. சரி சாப்பிட்லாமே கூப்பிட கூட இன்னொரு டீ வாங்கி சாப்பிட்லாமே அப்படிங்கிறாரு. உடனே ஏன் ஏன் ரெண்டா இல்லை நேற்று தான் சாப்பிடல, ரொம்ப பசியாக இருக்குதுன்னு. அப்போ சரி இந்த பையன் நிறையா இந்த பையில் என்ன வச்சுருக்கீங்கன்னா இது பணம் அப்படிங்க. இவ்வளோ பை நிறையா பணத்தை வச்சுட்டு ஏன் சாப்பிடாம வந்தீங்க, சாப்பிடலாமில்ல அப்படிங்கிறப்ப அவர் சொல்கிறாரு, இது மக்களுடைய பணம், மக்கள் பணம் கட்சிக்காக சேர்க்கப்பட்ட பணம், அதில் இருந்து ஒரு பைசா கூட நான் எடுக்க மாட்டேன், நான் பசியோடு தான் வழியாக மக்கள் பணத்தை எடுக்க. அப்படி ஒரு பட்ட உண்மையான தலைவர். இப்போ என்ன சொல்கிறாங்க, எப்படி இப்போ உள்ள அரசியல்வாதிகளும் இருக்காங்க, எப்படி இருக்கிறாங்க நம்ம பார்க்குறோம். சொத்து தான் நாட்டு சொத்தையே தங்களுடைய சொ சொந்த சொத்தாக மாற்றி மாற்றி தங்களை வே வேறு வாழ்க்கை வாழ்கிறாங்க. ஆனால் அவர் வந்து ஒரு நல்ல துணிகளாக கூட கசங்கின வேஷ்டியை தான் கட்டியிருப்பார். எந்த மேடையில் பேசினாலும் தன்னை பற்றி அது விட மாட்டார். அதோட சத்தமாக பேசி பேசி இந்த மைக் இல்லாமல், அந்த காலத்தில் மைக்கு கிடையாது, பத்து அவ்வளோ பேர் இருந்தாலும் கடைசி வரையும் கேட்கணுங்கிறத ஒரே சத்தமாக பேசி பேசி அவர் காது ரெண்டும் கம்ப்ளீட்டாக கேட்காது. அப்புறம் அவர் பேச சொல்லுவார், நான் என்ன பேசினாலும் உங்களுக்கு கேட்கும், ஆனால் நீங்கள் என்ன திட்டினாலோ பேசினாலோ ஆனால் நம்ம எனக்கும் கேட்காது, நம்ம எதிர்கட்சி தலைவர்கள் இருக்காங்கல்ல சட்டமன்றத்தில் பெரிய ஆஃபீஸர், அவங்களுக்கும் கேட்காது நான் பேசுகிறது. ஏன்னா கேட்காத அளவுக்கு நம்ம சத்தமாக சத்தமாக தோழர்கள்லாம் பெண்களும் ஒன்று போல் சத்தம் போட்டு எழுச்சி எழுப்பணும்னு சொல்லி அவங்க உற்சாகப்படுத்துவார். ஒரு தடவை என்ன பண்ணார் அவர் வந்து, அவர் பாரதி மேலே ரொம்ப பற்றுள்ளவர். பாரதியுடைய உயர் தமிழுக்காக உழைத்த பாரதியை அவருடைய பா தேசியமயமாக்கணும், தனிப்பட்ட முறையில் இருக்காரு, எல்லாரும் படிக்கிற மாதிரி எல்லாருக்கும் பொது உடைமையாக்கணும்னு சொல்லி அதுக்காக அவர் வளர்த்து பாடுபட்டு பொது பொதுமையாக்குறாரு. பாரதிக்கு நினைவு மண்டபம் க கல்கி ஆசிரியர் ராஜாஜி எடுக்கிறப்போ அங்கே போனப்போ அந்த இவரும் ஜீவாவும் போய் உட்காந்துருக்கிறாரு பேசுகிற இடத்துல. அப்போ பட்டையில் வந்து அந்த அங்கே கல்கி ஆசிரியர் சதாசிவங்கிறாரு. அதை பார்த்துட்டு ஜி தோழர் ஜீவா வந்திருக்கிறாரு, அவரை மேடையில் பேச சொல்லணும் அப்படிங்கிறப்போ அப்போ என்ன சொல்கிறாரு, ராஜாஜி சொல்ல வேண்டாம், நேரம் இல்லை அப்படிங்கிறாரு. உடனே அப்போ எம்எஸ் சுப்புலட்சுமி வந்து இசையரசி ஐநா சபையில் பாடினாங்களா, அந்த இசையரசி சொல்கிறாங்க, இல்லை அவர் பேசுகிறத கேட்க நான் ஆசைப்பட்றேன், பேச சொல்கிறேன் அப்படிங்கிறாரு. இப்போ அஞ்சு நிமிஷம் தான் பேசணும், அதுக்கு மேலே பேசக்கூடாது அப்படிங்கிறாரு. அப்புறம் அவர் அப்போ எம்எஸ் சுப்புலட்சுமி கேட்டதுக்காக போய் அஞ்சு நிமிஷம் அவர் பேச சொல்கிறாங்க. அப்போ பாரதியார் பற்றி, பாரதியார் எப்படி பாட்டுகள் தேசிய உடைமையாக்கணுங்கிறதையும் பேசுகிறாரு. அதே சமயம் ஒரு ராஜா சொல்கிறாரு, நீ இப்போ உலக அளவில் அரசியல் பேசுகிறீங்கள, எதுக்கு இது சுடுகாட்டு பிரச்சனையெல்லாம் நீங்கள் தலையிடுறீங்க, காசிமேடு சுடுகாட்டு பிரச்சனை தலையிட்டு நட பேசுகிறீங்கிறப்போ, அது நான் என்னோட கஷ்டப்பட்ட மக்களோட நான் மக்களோட மக்களாக இருக்கேன், அந்த கஷ்டத்தை தீர்க்கிறது என்னுடைய கடமை, அதான் நான் அதை தலையிட தான் செய்வேன் அப்படிங்கிறார். கடைசியில் இறந்ததும் அந்த காசிமேடு சுடுகாடு தான் இதே அவரை அடக்கம் பண்ணாங்க. ஒரு தடவை ஊர் ஊரில் பள்ளிக்கூடம் நடத்துறதுக்கு திறப்புழாக்காக காமராஜர் போகிறாரு. போகும்போது அவர் இந்த ஊரில் என்ன ஜீவா இருக்கிறாரு, அவரையும் பார்ப்போம், அவரையும் கூப்பிட்டு போவோம், அவர் கல்வி மேலே அக்கறை உள்ளவர், மக்கள் படிக்கணும்னு ஆசைப்படுறோன்னு அங்கே போய் பார்க்குறப்போ அவர் வந்து உட்காந்துருக்கிறாரு. ஒரு கிழிஞ்ச வேஷ்டி கட்டிட்டு உட்காந்துருக்காரு. காமராஜர் வா அந்த திறப்புழாக்கு வாலாங்கிறப்போ சரி கொஞ்சம் இரு வான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, வெயிட் பண்ணுறாரு. என்ன எவ்வளோ நேரம் ஏன் வெயிட் பண்ணுறப்ப, இல்லை எனக்கு ஒரு நூறு வேஷ்டியும் இருக்குது, அது கா துவைச்சி காய போட்டிருக்கேன், அது காஞ்ச உடனே நான் வந்து கட்டிட்டு வரணுன்னா காமராஜர் ரொம்ப கவலை வந்துட்டு, ஏன்னா இவ்வளோ இவ்வளோ உலக தேசிய அளவில் ஒரு உணர்வுள்ள ஒரு சுதந்திர போராட்ட வீரனுக்கு இப்படி ஒரு கஷ்டமான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, நீ இந்த இந்த சேரும் சகதியுமான இந்த இதில் நீ இருக்கிறியப்பா, குப்பை மேட்டில் மாதிரி இருக்கிறிய, உனக்கு ஒரு வீடு தரேன், நீ அதில் வந்து அரசாங்கத்தை சொல்லி உனக்கு ஒரு நல்ல வீடு தரேன், நீ அங்கே வந்து நீ இருந்துக்க அப்படிங்கிறப்ப என்ன சொல்கிறாரு, இங்கே உள்ள எல்லாருக்கும் வீடு கட்டி தராந்தா எனக்கு வீடு கட்டித்தா, எனக்காக மட்டும் இந்த வீடு வேண்டாம்னு எளிமையாகவும் மிக வறுமையிலையும் தமிழுக்கு தமிழனுக்காக வாழ்ந்த தமிழன் அந்த ஜீவா தான்.